கடலூர் மாவட்டத்தில் தனித்தனி மோசடி வழக்குகளில் பாஜக பிரமுகர் உட்பட 9 பேர் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மின்சார வாரியத்தில் வேலை வாங்கி தருவதாக 11 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் மீன் சுருட்டியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். மருத்துவக் கல்லூரியில் சீட் வாங்கி தருவதாக 22 லட்சத்து 40,000 ரூபாய் வாங்கி மோசடி செய்த புகாரில் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவரை கைது செய்த தனிப்படை போலீசார் 2 பேரை தேடி வருகின்றனர். குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருவதாக கூறி 8.5 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் மருங்கூரைச் சேர்ந்த அறிவழகன் என்பவர் கைது செய்யப்பட்டார். விஏஓ வேலை வாங்கி தருவதாக கூறி 7,95,000 ரூபாய் மோசடி செய்த புகாரில் CN பாளையத்தைச் சேர்ந்த ராஜா என்பவரை போலீசார் கைது செய்தனர். விருத்தாச்சலத்தில் ஏலச்சீட்டு நடத்தி 15 பேரிடம் 9 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் கார்கூடலைச் சேர்ந்த ஸ்டாலின், அவரது மனைவி வனிதா மற்றும் சக்திவேல் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். திட்டக்குடியில் நிதி நிறுவனத்தில் 22,97,000 ரூபாய் கையாடல் செய்த புகாரில் தினேஷ்குமார் என்ற உதவி மேலாளர் கைது செய்யப்பட்டார். 1,21,00,000 வாங்கி மோசடி செய்து மிரட்டல் விடுத்த புகாரில் வயலூரைச் சேர்ந்த ராஜ்குமார் என்ற பாஜக பிரமுகரை தனிப்படையினர் கைது செய்தனர். பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் புதுச்சேரி அரசியலில் பாஜக சார்பில் களம் காண இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் பாஜக சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் பங்கேற்று மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்த நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கான முதற்கட்டமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தியதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.